அன்பிற்கு இனியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து வி. சிவா. இன்றைய சிறுகதை அவன் அவனேதான். பிருந்தா புரண்டு படுத்தாள். தூக்கம் வரவில்லை. துக்கம்தான் வந்தது. ஓவென்று அழ வேண்டும் போல் தோன்றியது. அழுதால் மட்டும் அழுத்திக் கொண்டிருக்கும் சுமை இறங்கிவிடுமா? இல்லை அவன் வரப்போகின்றானா? அப்பா இறுதி முடிவுக்கு வந்துவிட்டார் என்பது அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. இனி யார் சொல்லியும் அப்பா கேட்கப் போவதில்லை. நீ என்ன செய்ய போகிறாய் என்றது மனம். உன்னை மாற்றிக்கொண்டு தேற்றிக் கொள்ளப் போகிறாயா? இல்லை இப்படியே அமிழ்ந்து விடப் போகத்தான் ஆசையா? சட்டையை உரித்துக் கொள்ளும் பாம்பை போல மனசை உரித்துக் கொள்வதில் உடன்பாடில்லை பிருந்தாவுக்கு. பிருந்தா நினைத்தால் முட்டைக்குள்ளிருந்து வெளியில் வரலாம். சட்டையை உரித்து எரிந்துவிட்டு பளபளப்பாய் உலா வரலாம். மனம் ஏனோ மறுத்தது. அவள் அந்த ஜாதி இல்லை. வரப்போகும் எவனோ அவனை ஏமாற்றிக்கொண்டு தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு நெருஞ்சி முட்கள் மீது படுத்துக்கொண்டு கள்ளிச்செடியை கட்டி அணைக்க முடியுமா? ஆனந்த் அவளை ஏமாற்றவில்லை, ஏமாற்றவும் மாட்டான். பிருந்தாவின் மனம்தான் அவளை ஏமாற்றிவிட்டது. மனம்தானே மாயைக்குள் அவளை வீழ்த்தியது. அதனால்தானே அவள் உடல் அவன் கட்டுப்பாட்டுக்குள் போய் தன்னையே கரைப்படுத்திக் கொண்டது. அப்படியானால் ஏமாற்றியது பிருந்தாவின் மனசுதானே. அந்த மனசை அவள் ஏமாற்றினால் என்ன? உனக்கு இனி எந்த சந்தோஷ உணர்ச்சிகளையும் தரமாட்டேன். ஆசாபாசங்களை உன்னுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். நீ அமிழ்ந்து போ, அடியோடு மூழ்கி நிம்மதி இழந்து போ. இப்படித்தான் சபித்தாள். எல்லாமே பிளாஷ்பேக்கில் வந்து மறைந்து கொண்டிருந்தது. பிருந்தா தன்னை சிறை வைத்துக் கொள்ளலாம். தன் தங்கைகளை சிறை வைக்க அவளுக்கு உரிமை ஏது? திருமணத்திற்கு தயாராக நிற்கும் கோகிலாவுக்கும் ரேணுகாவுக்கும் என்ன தவறு செய்தார்கள்? பிருந்தா வழிவிட்டால் தானே அவர்கள் வாழ்க்கை பெற முடியும். ஜூஸ் ஃபேக்டரிக்கு வேலைக்கு போன போது ஏற்பட்ட காதல் பூத்து காய்த்து கனிந்து உச்சகட்டமாக தன்னையே இழந்து எதுவுமே தெரியாத அப்பா. வரன் பிடிக்கவில்லை, வரன் பிடிக்கவில்லை என்று சொல்லி வந்தவர்களை எல்லாம் வழி அனுப்பி வைப்பதே வாடிக்கையாகிவிட்டது. திருத்தணிக்காரன் இங்க திருவாரூர்ல வேலை பார்த்தான். குருவிக்குளம் டிரான்ஸ்பர். கூடிய சீக்கிரம் அப்பா கூட வந்து பொண்ணு கேட்கிறேன்னு சொல்லிவிட்டு போனவன் போனவன் தான். வந்த அத்தனை வரன்களையும் பிடிக்கவில்லை என்று சொல்லி அனுப்பியாகிவிட்டது. இனி முடியாது. தங்கவேல் பிள்ளை திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். விடிய போற காலையில தான் உண்மையிலேயே எனக்கு விடியல்.
நாளைக்கு காலையில வர்றார் மாப்பிள்ளை. எந்த வரதட்சணையும் வேண்டாம்னு சொல்லிவிட்டார். உனக்கு பிடிச்சாலும் இல்லைன்னாலும் இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உன்னை அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. நாளைக்கு உன்னை பார்க்க வர்றது சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு தான். ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து பார்த்தா நான் செய்யறது உனக்கு கூட நியாயமாகத்தான் படும். ஒன்று மட்டும் பிருந்தாவுக்கு திட்டவட்டமாக புரிந்தது. அப்பாவின் மனசை, ஆழத்தை. எங்கோ சேவல் கூவியது. படுக்கையிலிருந்து எழுந்தாள். குளித்தாள். உடைகளை மாற்றிக்கொண்டு நிலைக்கண்ணாடி முன் வந்து நின்றாள். நீ மாறவில்லை, இன்னமும் அப்படியே தான் இருக்கின்றாய் என்று சொல்லிக் கொண்டாள் பிருந்தா. விடியவில்லை. விடிவதற்குள் தங்கிகளுக்கு வழிவிட்டுவிட்டு தன்னை அன்னை தெரசா பெண்கள் காப்பகத்துக்கு போய்விட வேண்டும். இதுதான் அவள் திட்டம். அப்போதுதான் எதேச்சையாக அவள் பார்வையில் பட்டது மேஜை மீது கிடந்த கடிதம். பின்பக்கத்தில் ஆனந்தின் குண்டு குண்டான கையெழுத்து. ஆவலாக பிரித்தாள். ஏற்கனவே பிரிந்து இருந்தது. உயிரது தங்கவேல் பிள்ளை அவர்களுக்கு தரகர் ரகுநாதன் மூலமாக உங்கள் மகள் பிருந்தாவின் போட்டோ கிடைத்தது. பிடித்து விட்டது. உங்கள் சம்மதத்துடன் எங்கள் திருமணம் நிச்சயம் நடக்கும். வரதட்சணை எதுவுமே இல்லாமல். அன்புடன் ஆனந்த் என்று முடித்திருந்தான். பின்பக்கம் திருத்தணி முகவரி. கண்ணாடியை பார்த்தாள் பிருந்தா. நீ எப்போதும் மாறமாட்டாய் என்று சொல்லிக்கொண்டே படுக்கையில் போய் பொத்தென்று விழுந்தாள். இப்போதும் ஆனந்த் மனசு முழுவதும் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தான். நன்றி. இந்த கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களுக்காக காத்திருக்கிறேன். அன்புடன் வி. சிவா.